அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். குரு வழிபாடு, நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குருவை பிரீத்தி செய்வது நன்மை ஏற்படுத்தி தரும். கழிவுகள் போகிற இடத்தில் மிக மிக கவனமாக பார்த்து கொள்ளக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். லாபம், சந்தோஷம், அனுகூலம், வண்டி வாகன மாற்றங்கள், புதிய முயற்சிகள், புதிய இன்வெஸ்ட்மெண்ட்டுகள் எல்லாம் கிடைக்கும். கலைத்துறையினர், படைப்பாளிகளுக்கு ஏற்றத்தை தரும். பிள்ளைகள் விஷயத்தில் பூத கண்ணாடி ஆராய்ச்சி வேண்டாம். அதே சமயம் பிள்ளைகள் விஷயத்தில் ஒரு விதமான கவனம் வைத்துக் கொள்வதும், பிள்ளைகள் வாகன அமைப்பில் அதிக கவனமாக போகுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்வதும், பிள்ளைகளை திட்டுவதோ பிள்ளைகளை கோபதாபப்படுவதோ கூடாது. பிள்ளைகளுடைய கூடா நட்பு கேடு விளையும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்வது மிக மிக முக்கியம் என்பதை மீனராசிக்காரர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். பிள்ளைகளுக்கு தேவையான விஷயத்திற்கு, படிப்புக்கோ மற்ற விஷயத்திற்கோ செலவுகளுக்கு ஒரு பணத்தட்டுப்பாடு காணப்படலாம். கண்டிப்பாக குலதெய்வத்தை மானசீகமாக பிரார்த்திப்பது அந்த தட்டுப்பாடுகளை நீங்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பிரீத்தி செய்து கொள்வது தொழில் ஏற்றம் பெறும், உத்தியோகத்தில் ஏற்றம் பெறும், அசையாமசைய பொருள் சேர்க்கை ஏற்படும். பெண்களாக இருக்கக்கூடிய மீன ராசிக்காரர்களுக்கு பெரிய அளவுக்கு ஆடை ஆபரண சேர்க்கை, செல்வாக்கு கூடக்கூடிய காலகட்டமெல்லாம் ஏற்படும். சுபகாரிய தடைகள் டக்கு டக்கென்று நிவர்த்தி ஏற்படுவது, துணை அல்லது துணைவியாருடைய நீண்ட நாள் கனவுகள் டக்கென்று நிவர்த்தி ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான காலகட்டம் என்பதை மீனராசிக்காரர்கள் உணர்ந்து கொள்ளலாம். உத்தியோகத்தில் ஏற்றம், தொழிலில் ஏற்றம், வியாபாரத்தில் ஏற்றம், படிப்பில் ஏற்றம், ஆக மொத்தத்தில் நன்மைகள் நன்மைகள் தொடர்ச்சியாக இருந்த கஷ்டங்கள் நீங்கக்கூடிய காலகட்டமாக பார்க்கலாம். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலங்கள், பயணங்கள் வந்தால் எடுத்துக்கொள்ளுங்கள். ராகு ஜென்மத்தில் இருப்பதனால் மன அழுத்தம் இருக்கும். எனவே நரசிம்மர் காயத்ரி கேட்க கேட்க அந்த மன அழுத்தம் தீர்வதற்குண்டான சாத்தியக்கூறுகள், புதிய முதலீடுகள், தொழில், உத்தியோகம், குடும்பம் ஏற்றம், குடும்பத்தில் இருக்கக்கூடிய துணை அல்லது துணைவியாருடைய நீண்ட நாள் கனவுகளை நிறைவேற்றக்கூடிய பிராப்தம் இந்த பதினஞ்சு நாட்களுக்கு ஏற்படும். அதே சமயம் பிள்ளைகள் விஷயத்தில் மட்டும் சிறிது விட்டு கொடுத்து போகக்கூடிய மீனராசிக்காரர்கள் புத்திசாலிகள் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். லாபத்தின் அளவு பன்மடங்காக இருப்பதனால் கண்டிப்பாக முதலீடுகளுக்கு அச்சமில்லாமல் செய்யலாம். அது பெரிய அளவுக்கு வெற்றியும் பெரிய அளவுக்கு சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி தரும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இது